திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. மணிவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவை திரு அண்ணாமலையில் அருளியது. பாடல் எண் ஏழு. அன்னே இவையோ சிலவோ பல அமரர், அன்னே இவையோ சிலவோ பல அமரர், உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான், உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான், சின்னங்கள் கேட்ப சின்னங்கள் கேட்ப Shiva என்றே வாய் திறவாய், சின்னங்கள் கேட்ப Shiva என்றே வாய் திறப்பாய், தென்னாயல் நாமுள்ளும் தீசேர் மெழுகொப்பாய், தென்னாயல் நாமுள்ளும் தீசேர் மெழுகொப்பாய், எண்ணானையில் நரையல் இன்னமுதென்றெல்லோமோ, என்னானையில் நரையல் இன்னமுதென்றெல்லோமோ, சொன்னோம் கேள்வி வேறாய் இன்னம் துயிலுதியோ, வண்ணஞ்ச பேதையர் போல் ஆ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தீயால் என்னே துயிலில் பரிசேலோர் எம்பாவாய், என்னே தூயிலில் பரிசேலோர் எம்பாவாய். ஆ திருச்சிற்றம்பலம்.
பொருள்: தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்புத்தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் Shiva னுக்குரிய திருநீறு, ருத்ராஜம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய Shiva னே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த Shiva எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்திற்கு காரணம் என்ன?
பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா? விளக்கம்: அதிகாலை வேளையில் தூங்கவே கூடாது. நம் பணிகள் காலை நாலரைக்கெல்லாம் துவங்கிவிட வேண்டும். Margazhi யில் பனியடிக்கிறதே என்றெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. எல்லா தட்ப வெப்பங்களுக்கு தகுந்தால் போல் நம் உடலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காலை தூக்கத்தில் இருந்து விடுபடுபவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே என்கிறது சாஸ்திரம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Shiva னே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.